நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான காணொலியோடு சந்திக்கின்றோம். இலங்கையிலே புவிநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு முக்கிய தகவல் ஒன்று வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த தகவலை முன்வைத்தவர் யார் என்று சொன்னால் நண்பர்களே, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் தலைவராக இருக்கக்கூடிய நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் தனது சமூக வலைதளத்திலே ஒரு முக்கியமான பதிவினை இட்டிருக்கிறார். அதாவது இன்று மாலை ஆறு மணி அளவிலே இந்த பதிவினை இட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது நண்பர்களே, இலங்கையிலே நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாக தெரிவிப்பதோடு இது தொடர்பிலே மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்றும், மாறாக மக்கள் இது தொடர்பாக விழிப்பாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையிலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை சுனாமி அனர்த்தம் என்ற தொடர்பிலே மக்களுக்கு தெரியாது என்று சொல்லியும், எனவே புவிநடுக்க நிகழ்வு பற்றி மக்களிடையே பெரிய அளவு விழிப்புணர்வு இல்லை என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். சுனாமி நிகழும் வரை சுனாமி பற்றி மக்களுக்கு தெளிவில்லை என்று கூறியிருப்பதோடு, எனவே இப்பொழுது சுனாமி பற்றி தெரிந்திருக்காமல் மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்ததாக என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியதோடு, சுனாமி நிகழ்ந்த பிறகு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்தோடு நண்பர்களே, அவர் புவிநடுக்க நிகழ்வுகளுக்கான வாய்ப்புகளை நாம் கொண்டிருக்கின்றோம் என்ற விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். புவிநடுக்க நிகழ்வின் செயல்முறை, சாத்தியமான பாதிப்புகள், பாதிப்புகளை குறைக்கும் வழிமுறைகளை தொடர்பிலே இலங்கையர்கள் அனைவருமே கவனமாக புரிந்திருக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருப்பது நண்பர்களே முக்கிய முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதாவது புவிநடுக்கத்தின் பாதிப்புகள் எவ்வாறு புவிநடுக்கம் நிகழும் என்ற விடயத்தை தெரிந்திருப்பதன் வாயிலாக பாதிப்புகளை குறைக்கும் என்ற விடயத்தை சொல்லியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் நண்பர்களே, இலங்கையிலும் இலங்கையை சூழவும் அண்மித்த காலங்களில் பல சிறிய அளவிலான புவிநடுக்க நிகழ்வு நிகழ்வுகள் நிகழ்ந்திருப்பதை ஆதாரத்தோடு எடுத்து காட்டியிருக்கிறார். இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வரை விக்டோரியா நீர்த்தேக்கத்தினை சுற்றி ஐந்து சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் நிகழ்ந்த விடயத்தையும் புவிநடுக்கங்கள் நிகழ்ந்த விடயத்தையும் அவர் மிக தெளிவாக ஆய்வுகளின் வாயிலாக சான்றுகளோடு குறிப்பிட்ட விடயமானது நண்பர்களே முக்கியமான விடயமாக இருக்கின்றதும் ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கிறது. அத்தோடு நண்பர்களே, அவர் இன்னும் பல்வேறுபட்ட விடயங்களை இந்த பதிவின் வாயிலாக சொல்லியிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கை இந்திய கவசத்தட்டில் அமைந்திருந்தாலும் இலங்கைக்கு கீழே பல சிறிய கவசத்தகடுகள் உள்ளன. அவை நாள்தோறும் ஒருங்கல், விலகல், அமிழல் போன்ற பல செயற்பாடுகளுக்கு உள்ளாகின்றன. அவற்றின் விளைவே இந்த புவிநடுக்க நிகழ்வின் அதிகரிப்பு என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். அத்தோடு நண்பர்களே, இந்த நீர்த்தேக்கங்களின் அதாவது இலங்கையிலே காணப்படுகின்ற நீர்த்தேக்கங்களுக்கு தான் இந்த பாதிப்பு அதிகளவிலே இருக்கும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கார். அதாவது நீர்த்தேக்கங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் என்ன நிகழும்? வெள்ள அனர்த்தம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவர் அந்த விடயத்தை தான் சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம். அதாவது மத்திய மலைநாட்டிலே போபத்தன்ன, காசல்ரீ, ரந்தனிகல, ரந்தம்ப, கொத்மலை, லக்சபான, மேல் கொத்மலை, முரக்ககந்த உள்ளிட்ட பல்வேறுபட்ட நீர்த்தேக்கங்கள் காணப்படுகின்றன. எனவே இந்த நீர்த்தேக்கங்களுக்கு அண்மித்து காணப்படுகின்ற இடங்களிலே ரிக்டர் அளவிலே ஐந்து தசம் பூஜ்ஜியம் அளவிலே நிலநடுக்கங்கள் நீர்த்தேக்கங்களை பாதிக்கும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கார். அதாவது ஐந்து தசம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்ற போது நீர்த்தேக்கங்கள் பாதிக்கப்படும் என்ற விடயத்தை மிக தெளிவாக அவர் எதிர்கூறுகின்ற விடயமானது முக்கியமான விடயமாக இருக்கிற நண்பர்களே. அதே போல டிட்வா புயலின் பேரனர்த்தத்துடன் எங்களுக்கு ஏற்படக்கூடிய சாத்தியமான அனர்த்தங்கள் தொடர்பாகவும் நாங்கள் விழிப்பாக இருந்தால் நாம் எமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு தவிர்த்திருக்கலாம் என்ற விடயத்தை சொல்லியிருப்பதோடு ஜப்பான் போன்ற நாடுகளில் இத்தகைய முறைமை பின்பற்றப்படுவதாக சொல்லியிருக்கார். அதாவது டிட்வா புயலுடைய பாதிப்பு தொடர்பில் நண்பர்களே, ஏற்கனவே நாங்கள் டிட்வா புயல் எப்படி இடம்பெறப் போகிறது, இதில் என்ன பாதிப்புகள் நிகழும் என்பது தொடர்பில் முன்கூட்டியே நாங்கள் கணித்திருந்தால் பாரிய சேதங்களை தவிர்த்திருக்கும் என்ற ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருப்பதோடு ஜப்பான் போன்ற நாடுகளிலே இந்த விடயம்தான் இந்த இப்படியா நடைமுறை பின்பற்றப்படுகின்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். எனவே நண்பர்களே, இத்தோடு அவர் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். இத்தகைய இயற்கை அனர்த்தங்களை நாம் தவிர்க்க முடியாது, ஆனால் பாதிப்புகளை குறைக்க முடியும் என்ற விடயத்தையும் சொல்வதோடு நான் அந்த வகையை அதாவது முக்கியமான விடயத்தை சொல்கிறார். இயற்கை அனர்த்தங்கள் வருவதற்கு முன் மக்களை விழிப்பூட்ட தவறிவிட்டு அனர்த்தம் வந்தபின் அமர்ந்திருந்து இது அது இது என கதைப்பதிலே எந்த ஒரு பயனும் இல்லை என்ற விடயத்தை சொல்வது. அதாவது அனர்த்தம் நிகழ்வதற்கு முன்பதாக மக்களை விழிப்பூட்டுவது எங்களுடைய கடமை என்று சொல்வதோடு அனர்த்தம் நிகழ்ந்த பிறகு அது இப்படி நிகழ்ந்தது அப்படி நிகழ்ந்தது என்று குறிப்பிடுவோம் தான் அல்ல என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார். அத்தோடு இன்னொரு விடயத்தை சொல்வதோடு அவர் நண்பர்களே, இலங்கையின் புவிநடுக்கம் தொடர்பாக தான் பதிவிட்டிருக்கும் சில படங்களையும் ஆய்வு கட்டுரைகளிலிருந்து குறிப்பிட்டிருப்பதையும் இந்த சமூக வலைதள பகுதிகளிலே அந்த அந்த படங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த படத்தை நான் காணொலியோடு இணைக்கிறேன் நண்பர்களே. எனவே நண்பர்களே, அவர் தனது முகப்புத்தக பதிவிலே கூறிய விடயங்களில் இருந்து தான் இந்த விடயங்களை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் நண்பர்களே, இலங்கையிலே எதிர்வரும் காலங்களிலே புவிநடுக்கம் அல்லது நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்ற விடயம் இப்பொழுது திட்ட தெளிவாக இருக்கிறது நண்பர்களே. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நண்பர்களே, நாங்கள் யாவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நிலநடுக்கம் ஏற்படுமாக இருந்தால் இலங்கையில் எப்படியான இந்த அனர்த்தங்களை குறைக்கலாம் என்பது தொடர்பிலே அரசாங்கங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது தேசிய ரீதியாக செயற்படக்கூடிய அரசு நிறுவனங்கள், அதே போல ஆய்வாளர்கள் நண்பர்கள் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதாவது புவிநடுக்கங்கள் நிகழ்கின்ற போது எப்படியாக இந்த பாதிப்புகள் நிகழும், அதாவது புவிநடுக்கம் நிகழ்கின்ற போது மலைநாடுகளிலே மண் சரிவு இடம்பெறலாம். அதே போல நீர்த்தேக்கங்கள் நீர்த்தேக்கங்களை அண்மித்து அவர் சொன்னதை போல ஐந்து தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலே புவி அதிர்வு ஒன்று ஏற்பட்டால், அதாவது அப்படியே நீர்த்தேக்கங்களிலிருந்து வெள்ளங்கள் அப்படியே நீரானது பிரவாகித்து ஓடக்கூடும். ஓட ஓடும்போது மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. பேராசிரியர் பணியாற்றக்கூடிய புவியியல் துறை தலைவர் பேரா பிரதீபராஜா அவருடைய பதிவு என்பது நண்பர்களே சாதாரணமான பதிவு அல்ல. அவருடைய நாகமுத்து பிரதீபராஜா என்ற முகப்புத்தகத்தில் சென்று அவருடைய பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கக்கூடும். அவருடைய பதிவிலே இருக்கக்கூடிய படங்களை, அந்த பதிவின் இன்னொரு விடயங்களை நான் இந்த இந்த காணொலியோடு இணைக்கின்றேன். எனவே பிரதீபராஜா ஆய்வாளர் அவர்களுடைய பேராசிரியருடைய அந்த பதிவானது நண்பர்களே சாதாரணமான பதிவல்ல. எனவே இதுவே இலங்கை வேண்டும், இலங்கை அரசாங்கமும் கவனமாக இருக்க வேண்டும். அவர் சொல்லியிருக்கிறார், நான் வெறுமனே மக்களிடம் பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அந்த பாதிப்பு தொடர்பிலே கதைப்பவன், அது இப்படி நிகழ்ந்து விட்டது, அது இப்படி அப்படி நிகழ்ந்து விட்டது என்று பேசுபவன் நான் அல்ல, மக்களை முன்கூட்டியே விழிப்பூட்டுபவன் நான் என்ற ஆய்வாளராக தனது பதிவை முன்வைத்திருக்கிறார். அதாவது டிட்வா புயல் ஏற்பட்ட போதும் எவ்வாறான சேதங்கள் பாதிப்பு இடம்பெறும் என்பதை முன்கூட்டியே கணித்திருந்தார். அப்ப எனவே டிட்வா புயல் இடம்பெற்ற பிறகு அவர் சொன்ன கணிப்புகள் நிக அப்படியே நிதர்சனமாக இருக்கின்றதை பார்த்து பல்வேறுபட்ட நண்பர்களும் சமூக வலைத்தளங்களும் அவருக்கு பதிவுகளை போடுவதை காணக்கூடியதாக இருந்தது. எனவே நண்பர்களே, கடந்த காலங்களிலே அவருடைய பதிவுகள் தொடர்பிலே பெருமளவானவர்கள் பெருமா சிரத்தை எடுத்துக்கொண்டதில்லை. எனவே இந்த இப்படியான ஆய்வாளர் சமூக வலைத்தளத்திலே மக்களை முன்கூட்டியே அவர் விழிப்புணர்வு ஊட்டியிருப்பது சாதாரணமான விடயம் அல்ல. அப்ப இலங்கையிலே எதிர்வரும் நாட்களிலே புவி அதிர்வு அல்லது நிலநடுக்கம் ஒன்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இது தொடர்பிலே அரசாங்கமும் மக்களும் கவனமாக இருக்க வேண்டும். எதுவும் இடம்பெற்ற பிறகு டிட்வா புயலை போல டிட்வா புயல் இடம்பெற்ற பிறகு சேதாரங்கள் இப்படி நிகழ்ந்தது அப்படி நிகழ்ந்தது என்று பேசுவதை காட்டிலும் எதிர்வரும் நாட்களிலே நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் எனவே அனைவரும் மக்களும் அரசாங்கமும் விழிப்பாக இருந்து முன்கூட்டியே அனர்த்தங்களை தவிர்ப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை அவர் தெளிவாக சொல்லியிருக்கார். எனவே நண்பர்களே, எங்களுடைய கடமையின் அடிப்படையில் நாங்கள் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறோம். நீங்களும் இது தொடர்பிலே கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.